பூமிக்கு அடுத்த காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லியும் நீங்கள் விசுவாசிக்கவில்லையே.
நான் உங்களுக்கு சொல்லியும் நீங்கள் விசுவாசிக்கவில்லையே.
தேவநாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் முதல் முதல் பிரசங்கிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று சொன்னார். இந்த உயிரோடு இருக்கிற வாழ்க்கையில வேதம் சொல்லுது, மறுவாழ்வை குறித்து கர்த்தர் பேசுறார், மறு வாழ்க்கையை குறித்து பேசுறார், மறு ஜீவனை குறித்து பேசுறார். என்ன சொல்றாரா? பூமிக்கு அடுத்த காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லியும் நீங்கள் விசுவாசிக்கவில்லை. இப்ப நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வியை கேட்கிறேன். நான் இன்னைக்கு செத்தா, நான் இன்னைக்கு மரிச்சா, இன்னைக்கு நான் நித்திர அடைஞ்சா மறு வாழ்க்கைய நான் பெற்றுக்கொள்ளுவேன், மறு வாழ்வை நான் அடைந்து கொள்ளுவேன்னு சொல்லி எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கு? எத்தனை பேருக்கு அந்த விசுவாசம் இருக்கு? பரலோகம் இருக்கா? பரலோகங்கிறது இருக்கா? பரலோகம் இருக்கிறதுங்கிறதை விசுவாசிக்கிறவங்க எத்தனை பேர்? பரலோகம் இருக்கு, பரலோகம் உண்டு. பரலோகம் யாருக்கு யாருக்காக படைக்கப்பட்டது? பரலோகம் யாருக்கு உரியது? பரலோகம் நமக்குரியது. தேவன் எங்கே இருக்கிறாரோ அங்கே நாம இருப்போம். தேவன் எங்கே வாசம் பண்ணுகிறாரோ அங்கே நாம வாசம் பண்ணுவோம். பூமிக்கு அடுத்த காரியங்கள் உண்டு. பூமியில நம்ம வீடு கட்டலாம், மனம் வாங்கலாம், கார் வாங்கலாம், என்ன வேணாலும் இந்த உலகத்துல, பூமியில, நம்ம வாழ்க்கையில, நம்முடைய லைஃப்ல, நம்முடைய குடும்பத்துல என்ன வேணாலும் செய்யலாம். ஆமே. தேவநாம மகிமைப்படுக்கலாம், மகிமை மகிமைப்படட்டும். படிக்கலாம், வேலை வாங்கலாம், சம்பாதிக்கலாம், வீடு கட்டலாம், கல்யாணம் பண்ணலாம், குழந்தை குட்டியை பெக்கலாம், அடுத்து தாத்தாவாகலாம், பாட்டனா ஆகலாம், வயதாகலாம். இப்படி தொடர்ச்சியா பூமிக்கு அடுத்தவைகளையே ஓடிக்கொண்டு இருக்கும். ஆனா வேதம் சொல்லுகிறது, பூமி வாழ்க்கைக்கு அடுத்த ஒரு சம்பவம் இருக்கு. அந்த வாழ்க்கை தான் பரலோக வாழ்க்கை. அந்த பரலோக வாழ்வை பெற வேதம் சொல்லுகிறது, நான் சொன்னாலும் நீங்க நம்ப மாட்டீங்க. பரலோகம் மனுஷனுக்காக உங்களுக்காக உருவாக்கப்பட்டு இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, நான் போறேன், நான் போறேன், நான் போறதுனால உங்களுக்கு பிரயோஜனம் இருக்கு. சொல்றாரா இல்லையா? நான் போறேன், நான் போகாவிட்டால் அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்காது. நான் போறேன், போய் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஏற்படுத்துறேன். எந்த ஸ்தலத்தை ஆண்டவர் சொல்றாருன்னா, பரலோக வீட்டை குறித்து பேசுறாரு. உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் பரிசுத்தவான்களுக்கும் நீதிமானுக்கும் கடவுளை ஆராதிக்கிறவனுக்கும் தெய்வத்தை ஆராதிக்கிறவனுக்கும் தன்னை படைச்சவரை நம்புறவருக்கும் தனக்காக தன் உயிரை கொடுத்தவனுக்காகவும் ஆண்டவர் சொல்றாரு, உனக்குன்னு ஒரு பரலோகத்தை உண்டாக்கி வைக்க போறேன். நான் போவாலனா அதுக்கு பிரயோஜனமா இருக்காது, நான் போறேன். அப்ப ஆண்டவரே சொல்றாரு, நம்மளுக்கு எதை உருவாக்க போறாரா, எதை உண்டாக்க போறாரா? பரலோகத்தை உண்டாக்க போறாரு.
பரலோக வீட்டை உய- உருவாக்க போறாரு நம்மளுக்காக. ஆண்டவர் சொல்றாரு, அடுத்த காரியம், பூமிக்கு அடுத்த காரியம் நம்மளுக்கு உண்டு. அதான் பரலோக வாழ்வு, அதான் மகிமையான வாழ்வு. இந்த உலக வாழ்க்கையில, இந்த பூமியான வாழ்க்கையில நிறைய கஷ்டப்படலாம், வேதனைப்படலாம், துயரப்படலாம், கண்ணீர் வடிக்கலாம், கேவலப்படுத்தலாம், அசிங்கப்படுத்தலாம், என்ன வேணாலும் இந்த பூமியிலே நாம வாழ வாழலாம். ஆனா அடுத்த காரியம்னு ஒண்ணு உண்டு.